உலகத்தில் பல விஷயங்கள் நமக்கு அதிர்ச்சி ஊட்டுவதாகவும் ஆச்சரியமளிப்பதாகவும் அமைகிறது உண்டு. அத்தகைய ஒரு சில தகவலை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RR facts. உங்களுடன் பேசுவது ஆர் ராமலிங்கம். தண்ணீர் நிலத்தில் மேடான பகுதியிலிருந்து தாழ்வான பகுதியை நோக்கி செல்றது இயற்கையான விஷயம். ஆனால் இந்தியாவில் chhattisgarh மாநிலத்தில் இருக்கிற mainpat அப்படிங்கிற இடத்துல உள்ள visarpani அப்படிங்கிற கிராமத்தில் சிறு கால்வாய் நீர் பள்ளமான இடத்திலிருந்து மேடான பகுதியை நோக்கி 2 கிலோமீட்டர் தூரம் மலைப்பகுதியில் பயணிக்குது. இதனால் இந்த இடத்த ulta pani magnetic hill அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. ஏராளமான சுற்றுலா பயணிகள் இந்த இடத்த ஆர்வத்தோடு பார்க்க வந்துட்டு இருக்காங்க. ஏன் தண்ணீர் கீழிருந்து மேல் நோக்கி போகுது அப்படிங்கிறது ஒரு புரியாத புதிராகவும் விஞ்ஞானிகளுக்கு இருக்குது. இதனால் அந்த பகுதியில் தொடர்ந்து விஞ்ஞானிகள் ஆய்வும் செஞ்சுட்டு வராங்க. நாட்டில் இதே போன்ற மேலும் 5 இடங்களில் தாழ்வான பகுதிகளிலிருந்து மேடான பகுதிகளை நோக்கி தண்ணீர் பாயிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. chhattisgarhல இருக்கிற அம்பிகாபூர், லடாக்கில் இருக்கிற லே, குஜராத்தில் இருக்கிற துளசி ஷியாம் அம்ரேலி, குஜராத் கட்சி பகுதியில் இருக்கிற கலோ துங்கர், மும்பையில் இருக்கிற ஜோகேஸ்வரி விக்ராலி லிங்க் ரோடு, இந்த இடங்கள்ல இதே போன்ற அதிசய காட்சிகளை மக்கள் பார்க்கலாம். வரலாற்றில் முதன்முறையாக ரஷ்ய சுரங்க நிறுவனம் ஒன்று 800 மில்லியன் ஆண்டுகளுக்கு முந்தைய வைரத்தை கண்டுபிடிச்சிருக்கு. அதோட ஒரு வைரத்துக்குள்ள இன்னொரு வைரம் இருக்கிறதும் ஆச்சரியமான விஷயமாக பார்க்கப்படுது. இந்த அற்புதமான வைரத்துடைய இன்றைய மதிப்பு 60 மில்லியன் டாலர்கள், அதாவது இந்திய ரூபாயில 426 கோடி ரூபாய் அப்படின்னு அந்த நிறுவனம் மதிப்பீடு செஞ்சிருக்கு. இந்த வைரத்துடைய எடை 0.62 கேரட்டா இருக்கு. அதோட இந்த வைரத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய மற்றொரு வைரத்துடைய எடை 0.02 கேரட்டா இருக்கு. இந்த வைரத்தை கண்டுபிடித்த இடம் சைபீரியா. சைபீரியாவுடைய யாகுடியா அப்படிங்கிற பகுதியில நியூபார் சுரங்கத்திலிருந்து தான் இந்த வைரம் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இந்த அதிசய வைரத்தை அமெரிக்காவில் இருக்கிற ஜெமாலஜிக்கல் இன்ஸ்டியூட்டுக்கு ஆய்வுக்காக அனுப்பிச்சு வச்சாங்க. இதை ஆய்வு செய்தவங்க வைரத்துக்குள்ள இன்னொரு வைரம் இருக்கிறது உலக வரலாற்றில் அதிசயம், இதுவரைக்கும் கண்டிராத இயற்கையின் ஆச்சரியமான விஷயம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அடிக்கடி விமான பயணங்களை மேற்கொள்றவங்களுக்கு எந்தெந்த பொருள்களை விமானத்தில் எடுத்துகிட்டு போகலாம், எந்தெந்த பொருளை விமானத்தில் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருக்கும். முதல் முறையாக விமான பயணம் மேற்கொள்றவங்களுக்கு இது தெரியாத விஷயமாக இருக்கும். விமான பயணத்தில் பெயிண்ட், பெட்ரோல், அமோனியா போன்ற அமில வகைகள்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது. தீப்பெட்டி, லைட்டர்கள் எடுத்துகிட்டு போக முடியாது. ஹாக்கி ஸ்டிக்கு, பேஸ்பால் மட்டைகள், கோல்ஃப் தொடர்பான பொருள்கள், வில் அம்புகள், துப்பாக்கிகள், கத்திகள், கத்திரிக்கோல் இதெல்லாமும் எடுத்துகிட்டு போக அனுமதி இல்லை. மிளகுத்தூள், நெயில் கிளிப்பர்கள், ஆணி, ரேசர்கள் இது போன்றவையும் ஆபத்தான பொருள்களாக கருதப்படுறதால அதையும் எடுத்துகிட்டு போக முடியாது. சட்டவிரோத மருந்துகள், ஆபத்தான விலங்குகள், அபூர்வ விலங்குகள் இதுவும் எடுத்துகிட்டு போக தடை செய்யப்பட்டிருக்கு. நம்முடைய சமையல் முதல் கோயில் அர்ச்சனை வரைக்கும் முக்கிய இடம் வகிக்கக்கூடிய தேங்காயை விமானத்தில் எடுத்துகிட்டு போக முடியாது. இந்த கட்டுப்பாடு உலகம் முழுக்க இருக்கிற விமான நிலையங்களால் விதிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, நன்கு உலர்ந்த தேங்காய் எரிபொருளாக மாறிடும், இதனால் அதை விமான பயணத்தில் எடுத்துகிட்டு போக முடியாது அப்படின்னு தான் சொல்லி தடை விதிச்சிருக்காங்க. நம்முடைய மனித மூளை அதிசயம் நிறைஞ்சது. அதனுடைய மொத்த எடையில 60% கொழுப்பால் ஆனது. மூளை பகுதியில் காயம் ஏற்பட்டால் நமக்கு வலி தெரியாது. மண்டை ஓட்டில் காயம் ஏற்பட்டாதான் நமக்கு வலி தெரியும். இதுக்கு முக்கிய காரணம் மூளையில வலியை உணரக்கூடிய நரம்புகள் இல்லை. நாம் குதிக்கும் போதும் பல்வேறு கோணங்களில் திரும்பும் போதும் அசையும் போதும் கபாலத்துக்குள்ள பத்திரமாக தண்டுவிட திரவத்தில் மிதக்கக்கூடிய மூளை அசையும். ஆனால் இதை நம்மால் உணர முடியாமல் இருக்கிறதுக்கும் இந்த உணர்வு வாங்கிகள் இல்லாததுதான். பெரும்பாலும் மூளை அறுவை நிலையில தான் மருத்துவர்கள் செய்கிறாங்க. இதுக்கு காரணம் மூளையினுடைய செயல்பாடுகளை உணர்வுடன் இருக்கும்போது செஞ்சால்தான் டாக்டர்களால் மூளையினுடைய செயல்பாடை முழுமையாக அறிஞ்சிக்க முடியுமா. நம்முடைய கண்கள் எல்லா பொருள்களையும் தலைக்கீழாகத்தான் பார்க்குது. ஆனால் மூளை அதை சீராக்கி நமக்கு நேராக பார்க்க உதவுது. இது ஒரு முக்கியமான விஷயம். மூளையினுடைய அளவுக்கும் அறிவுக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னும் ஆராய்ச்சிகளில் தெரிய வந்திருக்கு. மூளையில இருக்கிற நரம்புகளுடைய நீளம் 1,61,000 கிலோமீட்டர். மூளை நம்முடைய 40 வயது வரைக்கும் வளர்ச்சி அடையக்கூடியதாக இருக்கு. ஆனால் அதனுடைய மொத்த பரிமாணத்தில் எந்த மாற்றமும் ஏற்படாதான். நம்முடைய மூளை ஒரே நேரத்தில் 2 விஷயங்களை சிந்திக்கக்கூடிய ஆற்றல் மிக்கது. எந்த நேரமும் அது ஓய்வே எடுத்துக்காதான். இதனால்தான் ஒரு நாளில் 70,000க்கும் மேற்பட்ட விஷயங்களை மூளை சிந்திக்குது. மேற்கு ஆஸ்திரேலியாவில் ஒரு அதிசய கடல் தாவரத்தை விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த தாவரம் 4500 ஆண்டுகளாக உயிர் வாழுது. அதுவும் ஒரே ஒரு விதை மூலம் உருவாகி சுமார் 200 சதுர கிலோமீட்டர் நீளத்துக்கு பரவி இருக்கிறது. அதை விட ஆச்சரியமான விஷயம். ஆஸ்திரேலியாவினுடைய பெர்த் நகரத்தினுடைய வடக்கு பகுதியில் 800 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற ஷார்க் கடற்கரையில் இந்த தாவரத்தை மேற்கு ஆஸ்திரேலியா பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் தற்செயலாக பார்த்தாங்க. அப்போ அவங்க ஆய்வு செய்த போது இந்த தகவல் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. நீருக்கடியில மிக நீளமாக இந்த தாவரம் வளர்ந்திருக்குது. இந்த கடல் புல் தாவரம் ஒரே ஒரு விதையில பரவினதாக இருப்பதை முதல்ல விஞ்ஞானிகளால நம்ப முடியல. அதனால பல கட்ட ஆராய்ச்சிகளை அவங்க மேற்கொண்டாங்க. கடைசியாக ஒரே விதையில தான் இந்த தாவரம் உருவாகி வளர்ந்து இதுவரைக்கும் நீடிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் உறுதி செய்து அதன் பிறகே அவங்க நம்புறாங்க. இந்த தாவரம் பல்வேறு காலங்களில் ஏற்பட்ட இயற்கை மாற்றங்கள், சீற்றங்களை கடந்து தாக்கு பிடிச்சு நிற்கிறது மற்றொரு அதிசயமாகவே விஞ்ஞானிகளால் பார்க்கப்படுது. நம்முடைய நாட்டில் 2 மாவட்டங்களை மட்டுமே கொண்ட ஒரு மாநிலம் இருக்கு. இது தொடர்பான கேள்வி பல்வேறு வேலைவாய்ப்பு தேர்வுகளில் கேட்கப்பட்ட ஒன்று. இன்னும் சொல்லப்போனால் நீண்ட காலம் வெளிநாட்டினர் இந்த மாநிலத்தை ஆட்சி செய்துட்டு வந்திருக்காங்க. அவங்களுடைய செல்வாக்கு இன்றளவுக்கும் அந்த மாநிலத்தில் நீடிக்குது அப்படிங்கிறது மற்றொரு தகவல். நாட்டில் மிகச்சிறிய மாநிலமும் இதுதான். இதை நீண்ட காலமாக போர்ச்சுகீசியர்கள் ஆக்கிரமிச்சு வச்சிருந்தாங்க. இது 1961ஆம் ஆண்டுல தான் சுதந்திரமும் பெற்றது. இன்றைய சுற்றுலா தலங்களில் ஒன்றாகவும் இது விளங்குது. அதுதான் கோவா. தனி மாநிலமாக இருப்பதோடு வடக்கு கோவா, தெற்கு கோவா அப்படின்னு 2 மாவட்டங்களை கொண்டதாகவும் இந்த மாநிலம் அமைஞ்சிருக்கு. நாட்டில் தென்மேற்கு கடற்கரையில் அமைந்திருக்கிற ஒரு குட்டி மாநிலமாக இது விளங்குது. இந்த மாநிலத்தில் இருக்கிற பெரிய நகரத்துக்கு பேரு வாஸ்கோட காமா. இந்த மாநில மக்கள் அதிகமாக பேசக்கூடிய மொழி கொங்கணி. முற்காலத்திலெல்லாம் வாழ்ந்த முனிவர்கள் பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்ததாக புராண வரலாறுகள்ல சொல்லுது. ஆனா இன்னைக்கு மனிதனுக்கு ஆயுள் சராசரியாக 60 ஆண்டுகளாகத்தான் இருக்கு. இந்த நிலையில ராஜஸ்தான் மாநிலத்துல ஒரு பகுதியை சேர்ந்த மக்கள் 100 ஆண்டுகளை கடந்து வாழறது மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. ராஜஸ்தான் ஜூன் ஜுனு மக்களவை தொகுதியில வாக்குப்பதிவுக்கான கணக்கெடுப்பு நடத்தினாங்க. இங்க 1802 பேர் 100 வயதை கடந்தவர்களாக இருக்கிறது அப்ப தெரிய வந்தது. அதை தொடர்ந்து இந்த மக்களை பல பேரும் சந்திச்சு அவர்கள் உடல் நலத்துடன் நீண்ட காலம் வாழ்வதற்கான காரணத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்பதான் அந்த மக்கள் தங்களுடைய உணவுல சிறப்பு கவனம் செலுத்துறதும் தெரிய வந்தது. இவங்க எல்லாருமே பால், தயிர், மோர், ஜாங்கிரி போன்றவற்றெல்லாம் அன்றாட உணவுல சேர்த்துட்டு இருக்காங்களாம். இவங்க எல்லாருமே வெளியில விற்பனை செய்யக்கூடிய உணவுகளை எதையும் சாப்பிட்றதே இல்லையா. கடும் உழைப்பாளிகளாகவும் இந்த மக்கள் இருக்காங்க. இதனாலதான் இவங்க 100 ஆண்டுகளை கடந்து வாழ முடியுது அப்படிங்கிறது தான் ஆய்வுல தெரிய வந்திருக்கிற உண்மை. உலகத்துல ஒரு நாட்டில் கடந்த 75 ஆண்டுகளாக குழந்தை பிறப்பே இல்லை. அந்த ஆச்சரியத்துக்குரிய நாடு வாடிகன். உலகின் மிகச்சிறிய நாடும் இதுதான். இந்த நாடு 1929 வருஷம் உருவானது. இதுவரைக்கும் இந்த நாட்டில் ஒரு குழந்தை கூட பிறக்கல. இதை விட ஆச்சரியம், இந்த நாட்டில் மருத்துவமனைகளே கிடையாது.
ரோமன் கத்தோலிக்க கிறிஸ்துவத்துடைய அனைத்து பெரிய மத தலைவர்களும் இங்கே தான் வசிக்கிறாங்க. போப்பாண்டவர் தான் இந்த நாட்டை ஆட்சி செய்கிறார். இங்கே வசிக்கிறவங்க யாருக்காவது உடல்நலக்குறைவு ஏற்பட்டுச்சுன்னா அருகில் இருக்கிற ரோம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறாங்க. அதே போல் ஒரு பெண் கர்ப்பவதியானா அந்த பெண் சொந்த நாட்டுக்கோ இல்லாட்டி ரோமில் இருக்கிற மருத்துவமனைக்கோ அனுப்பி வைக்கப்படுறாங்க. குழந்தை பெற்றெடுக்கும் வரைக்கும் அவங்க வாடிகனுக்கு திரும்ப முடியாது. இது அந்த நாட்டில் பின்பற்றக்கூடிய விதிமுறை. இதுதான் அந்த நாட்டில் 95 ஆண்டுகளாக குழந்தைகளே பிறக்காததற்கு காரணம். வாங்க, நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.